Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து மீன் மாதிரி வாழைக்காய் வறுவல் எப்படி இருக்கிறதுன்னு பார்க்குறோம். வாங்க வீடியோக்குள்ளே. இதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை முதல் தடவை பார்க்குறேன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் வந்து ரெண்டு வாழைக்காய் எடுத்து வச்சுருக்கேன். அந்த ரெண்டு வாழைக்காய் வந்து மேல் தோல் வந்து அப்படியே சீவி எடுத்துக்கலாம். அந்த கத்திலே வந்து காய் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுன்னா அப்படி இழுத்த உடனே நல்லா வரும். காய் வந்து ஒரு ரெண்டு நாள் ஆயிடுச்சு, அதனால் கொஞ்சம் ரஃப்பாக இருக்குது. இந்த மாதிரி சீவிக்கோங்க. வாழைக்காய் வந்து ஸ்ட்ரைட்டாக வச்சுக்காம இப்படி வந்து ஒரு பக்கமாக ஒன் சைடாக வச்சு இந்த மாதிரி ஷேப்பில் கட் பண்ணிக்கிட்டால் வந்து ரொம்ப மெலிசாவும் கட் பண்ணக்கூடாது, கொஞ்சம் நல்லா தடியாக போட்டுக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த வறுவல் வந்து ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து வெஜ்ஜு ஃபிஷ்ஷுன்பாங்க. சீவிட்டு உள்ளே கொஞ்சம் லைட்டாக எடுத்தாலும் எடுக்கலாம், இல்லை நம்ம அப்படியே போடுறதா இருந்தாலும் போடலாங்க. ஒரு பவுலில் வந்து தண்ணி வச்சுக்கோங்க, நல்லா வாழைக்காய் முங்குற அளவுக்கு. அதில் கொஞ்சம் லைட்டாக சால்ட்டு, கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் வேக வச்சுக்கலாம். ரொம்ப நேரம் வேகக்கூடாது, ரொம்ப வெந்ததுன்னா குழ குழன்னு ஆகிடும். ஒரு ரெண்டு நிமிஷம் வெந்ததுனாலே போதுங்க. அவ்வளோதான், ரெண்டு நிமிஷம் ஆகிடுச்சி, நம்ம எடுத்துடலாம். இப்போ இந்த மாதிரி வேக வச்சு போடும்போது கொஞ்சம் சாஃப்டாக நல்லா சீக்கிரம் வெந்துடும், நல்லாவும் இருக்கும் டேஸ்ட்டாக. நான் வந்து கொஞ்சம் தான் வந்து அந்த உள்ளே அந்த ஹோல்ஸ் மாதிரி எடுத்தேன், மீதியெல்லாம் அப்படி தான் போட்டிருக்கேன். இப்போது ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள், அதே அளவுக்கு மல்லித்தூள், தேவையான அளவு உப்பு, கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு ஸ்பூன், அரிசி மாவு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு எதுக்கு போடுறேன்னா அந்த மசாலாலாம் பிரியாமல் வரும், அதுக்காக தான். கரம் மசாலா ஒரு கால் டீஸ்பூன் நான் வீட்டில் அரைச்சிருந்தது போட்டுக்கிட்டேன். லெமன் வந்து ஒரு சின்னதாக ஒரு அரை லெமன் போட்டுக்கோங்க, கொஞ்சம் புளிப்பாக நல்லாயிருக்கும். இஞ்சி பூண்டு விழுது வந்து ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. எல்லாத்தையும் ஒன்றா ஒரு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் மஞ்சள் பொடி போடலை, வாழைக்காய் வேக வைக்கும்போது கொஞ்சம் லைட்டாக மஞ்சள் பொடி போட்டோம் இல்லைங்களா, அதனால் போடலை. நல்லா மிக்ஸ் பண்ணதில் வந்து வாழைக்காவை எடுத்து எல்லாத்தையும் நல்லா டிக் பண்ணி வச்சுக்கலாம். இது மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது பிள்ளைங்க வந்து கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவாங்க. இது நல்லா டேஸ்ட்டாகவும் வேறு இருக்கும் கூட. இந்த மசாலா எல்லாம் போடுறதுனால ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மசாலா போட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா ஊறினதுக்கப்புறம் ஃப்ரை பண்ணலாம், அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லா ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க எல்லா வாழைக்காவிலையும். நீங்கள் குழம்பு மிளகாத்தூள் கூட போட்டுக்கலாம், நான் தனி மிளகாத்தூள் தான் போட்டேன். உங்களுக்கு குழம்பு மிளகாத்தூள் வேணாலும் போட்டுக்கலாம், இல்லை காஷ்மீர் சில்லி வேணாலும் போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி ஒரு டூ மினிட்ஸ் த்ரீ மினிட்ஸ் ஆகிடுச்சி. இப்போது ஒரு கடாயிலையோ இல்லை நான்ஸ்டிக் தவாவில், இந்த கடாயிலையோ இல்லை தவாவில் கூட வச்சு நீங்கள் தோசை கல்லில் கூட போட்டுக்கலாங்க. என்னோடய தோசை கடாய் வந்து கொஞ்சம் மேலே சென்டரில் கொஞ்சம் மேடாக இருக்கும், அதனால் நம்ம ஆயில் விட்டோடனே எல்லாம் சைடாக வந்துடும்.
இப்போ எல்லாம் ஒவ்வொன்றா வச்சுக்கிட்டேங்க. ஒரு அஞ்சு இல்லை ஆறு வாழைக்காய் தாங்க பொரிக்க முடியும். நிறைய வச்சாலும் நமக்கு திருப்புறதுக்கு கஷ்டமாக இருக்கும். இப்போ ஆயில் வந்து எனக்கு சென்டரில் இல்லை, ஓரத்தில் தான் இருக்குது. கொஞ்சம் ரெண்டு நிமிஷம் போது அந்த ஆயிலில் வச்சு வச்சு நான் நகர்த்தி எடுத்துக்கிட்டு ஃப்ரை பண்ணிக்கிட்டேன். சூப்பரான ஒரு வாழைக்காய் வறுவல் ரெடி ஆகிட்டுருக்கு. அவ்வளோதாங்க. ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி போட்டு நல்லா கிரிப்ஸி ஆன உடனே எடுத்துடலாங்க. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.